ஏமா, ஏ அம்மாலோ, மம்மி.
என்ன சஞ்சய், ஸ்கூலுக்கு கிளம்பிட்டியா?
ஆமாம்மா, கிளம்பிட்டேன். உள்ள சாப்பாடெல்லாம் வச்சிட்டீங்களா?
இல்ல இல்ல, சாப்பாடு வைக்கல.
என்னது, வைக்கலையா? இம்மா, நேரம் எவ்வளவு நேரமா ஆகுது? இன்னும் அவன் சாப்பாடு உள்ள வச்சு கொண்டு வா.
இல்ல, கொண்டா, பேக் அங்கிட்டு வைப்போம்.
இதுக்கு மேல சாப்பாடு செஞ்சு நான் என்னைக்குமா கொண்டு போவேன்? அப்ப இன்னைக்கு லீவு தான். புயலாவது ஒசாரா அடிச்சுச்சா? புயல் நல்லா வந்திருந்தா அவங்களே லீவ் தந்திருப்பாவ. இன்னைக்கு ஒன்னால நான் லீவ் போடுதேம்மா.
இல்ல, ரொம்பலாம் சலிச்சுக்கிறாத. அது என்னல, தலையில ஒரு தொப்பி புதுசா?
அது ஒண்ணும் இல்லம்மா, பனி இறங்குதுல, தலையோடி உள்ள இறங்கிதான் சளி பிடிக்கு தெரியுமா? அதான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கேன்.
சரில, பேக் தொப்பியெல்லாம் வச்சுட்டு வா. ஸ்கூல்ல இன்னைக்கு நான் வந்து சொல்லி கூட்டிட்டு வரணும் உன்னைய.
என்னம்மா சொல்லுத? ஒண்ணும் புரியல.
ஏல ஆமா, துபாய்க்கு போகணும்னு பேசிக்கிட்டு இருந்தோம்ல.
ஏம்மா, ஆமா, அதுக்கு என்னம்மா?
அதான் லட்சுமி வீட்டுக்காரவ நேற்று போன் போட்டிருக்காவ. அவியிட்ட சொன்னாவலாம், அவிய கம்பெனில இருந்து ஃபேமிலி டூரு விசாவாம் ஏதோ, அதுனா பிரியா கொடுப்பாவலாம். அதில் வேணா ஒரு மாதம் வந்து இருந்துட்டு போங்கன்னு சொல்லியிருக்காவல. அதனால இன்னைக்கு குந்தவையும் லட்சுமியும் பாஸ்போர்ட்டுக்கு எழுதி கொடுக்க வாரேன்னு சொன்னாவ.
ஏம்மா, என்ன சொல்ற நீ? அப்ப நான் துபாய்க்கா போறேன்?
ஏல, எழுதி கொடுத்து மொத பாஸ்போர்டு வரணுமா, அடுத்து பீஸா வீசா ஏதோ சொல்லுதாவ, அதுவும் வரணுமா. அது விசாமா.
வந்துட்டியா? எங்க கிடந்தாலும் ஒரு நல்ல விஷயம் பேசையில மூக்குல வெத்தாக்குல வந்துருவியே.
இம்மா, நானும் உண்டுல துபாய்க்கு. உனக்கு காலேஜ்ல ஒரு மாசம் லீவ் தருவாவலா டி?
அது எப்படிம்மா கொடுப்பாவ? காலேஜ்ல படிக்கா, நானா பள்ளிக்கூடம் படிக்கேன். அப்படி இப்படின்னு சொல்லி லீவ் வாங்கிடலாம்.
ஹலோ சார், நீங்க அதை பத்திலாம் கவலைப்பட வேணாம். நாங்க லீவ் கேட்டுக்கிடுவோம். அதெல்லாம் லீவ் தருவாவம்மா, எனக்குன்னா தந்துருவாவ. எக்ஸாமுக்கு தானே வரணும். கரெக்டா இன்னும் ஒரு மாசத்துல கடைசி எக்ஸாம் வருது. அப்படியா மக்களே? அப்ப நீ படிக்கணும்ல. இவன் படிச்சதே நம்ம லாஸ்ட் எழுதணும். அதெல்லாம் எனக்கு எல்லாம் தெரியும்.
எனக்கு என்ன, நீ கொரியர் தான் வைக்க போற காலேஜ்ல.
ஏல, அது கொரியர் இல்லல, அரியரு.
ஏதோ ஒரு இரு. நான் சொல்றேன், நீ வராத வராத வராத. துபாயில வந்து என் இமேஜ நீ டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருப்ப.
இல்ல, அவளை மட்டும் இங்க ஒத்தையிலேயே விட்டுட்டு போவாவ? எல்லாரும் தான் போகணும். உன் ஸ்கூலுக்கு நானும் வந்து சொல்லிட்டு வரணும். ஒரு மாசம் லீவ் தாராவளோ என்னமோ. நீ படிக்க படிப்புக்கு தந்துட்டாலும்.
ஏப்ல எம்மா, மாண்டஸ் புயல் தூக்கிட்டு போயிட்டுன்னு சொல்லுமா என்னைய. உன்னை தேடி கண்டுபிடிச்சு ஸ்கூல்ல கொண்டாந்து விடுதோன்னு சொல்லிட்டு வா, நீ மட்டும் போய்.
இல்ல, பேசாம வாழ. ஸ்கூல்ல நான் வந்து கேட்டு பார்ப்பேன். ஒரு மாசம் லீவ் தந்தா தான் நம்ம போகணும். இல்லைன்னா அவிய மட்டும் போயிட்டு வரட்டும்.
எம்மா, அதெல்லாம் தருவாவம்மா. அவசரப்பட்டு எதுவும் முடிவெடுத்துறாத.
சரி வாழ, பள்ளிக்கூடத்துல போய் கேட்டு வருவோம்.
ஆ, வாமா வாமா.
சஞ்சனா.
சஞ்சனா.
வீட்டை பார்த்துக்கோனே.
வீட்டை பார்த்துக்கோனே.
சாப்பாடு இருக்கு, எடுத்து வச்சு சாப்பிடு.
சாப்பாடு இருக்கு, எடுத்து வச்சு சாப்பிடு.
நான் ஸ்கூல்ல போய் கேட்டு வாரேன்.
நான் ஸ்கூல்ல போய் கேட்டு வாரேன்.
ஏல, நீ என்ன எனக்கு எதிர்பார்த்தா? வாழ பேசாம.
நான் தாம்மா சொன்னதே சொல்லும் கிளி புள்ள.
இல்ல, வா பேசாம வாயை முடிக்கிட்டு.
ஏப்ல, இந்த தொப்பி எடுத்து குப்பையில போட்டுரு.
ஏம்ல, புது தொப்பியா தானே இருக்கு?
துபாய்க்காரங்க ஒரு தடவை யூஸ் பண்ணதை மறு தடவை யூஸ் பண்ண மாட்டோம். நானும் துபாய்க்கு போறேன், ஞாபகம் வச்சுக்கோ. டிஷ்கால்.
ஏல லூசு. எருமை மாடு.
ஏம்மா, ஸ்கூல் வந்துட்டு. போ, உள்ள போ.
ஸ்கூலை கண்டா மட்டும் இது திருட்டு முழி உனக்கு எங்க இருந்தாமல வருது? இப்படி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு வரியே, இது சோகமா வரியா சந்தோஷமா வரியான்னு கூட தெரிய மாட்டுக்க.
அதெல்லாம் இல்லம்மா, நான் ஹாப்பியால வரேன். வேணும்னா உனக்கு ஒரு ஜோக்கு சொல்லட்டா? சென்னையில மெரினா பீச்ல ரெண்டு பேரும் மீன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். திடீர்னு மண்டைய போட்டுட்டாங்களாம். அப்புறம் என்ன ஆயிருக்கும்?
அப்படியா? அப்புறம் என்னல ஆச்சு?
அப்புறம் என்னாச்சு, மண்டைய நாய் தூக்கிட்டு போயிட்டான்.
நாயா?
ஆமாம்மா, அவங்க கீழே போட்டது சாப்பிட்டுக்கிட்டு இருந்த மீன் மண்டையெல்லாம்.
ஏ கடவுளே, தலையில கொண்ட எழுத்து. வாழ உள்ள பேசாம. மொத நாள்லாம் ஸ்கூலுக்கு வரையில அண்ணன் நட போட்டு வருவே, இப்ப லீவு கேட்க போறோம்னு குடுகுடுன்னு ஒடியாரியோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
ஏல என்ன சஞ்சய்?
ஆ, குவான்சா அண்ணே.
குவான்சாவா? ஒழுங்கா அசல்னு கூப்பிடல.
சரி அசல் அண்ணே. உங்க பேரே ஸ்கூல்ல குவான்சா அண்ணன் தானே?
யாரு மக்களே இது?
அது எங்க பள்ளிக்கூடத்துல எனக்கு முந்தின செட்டு அண்ணேம்மா. நீ ஹெச்எம் ரூமுக்கு போ, நான் வாரேன்.
என்னப்பா, என் மவன் எப்படி படிக்கான்?
சொல்லாதியே.
சஞ்சயா இப்ப பரவாயில்லம்மா. எந்திரன் படத்துல வர சிட்டி ரோபோ மாதிரி சரு சருன்னு படிச்சு தள்ளுதாப்ல.
ஏம்மா, நீ போயேம்மா, நான் வாரேன்.
சரில, போறேன்.
ஒவ்வொருத்தர்ட்டையா விசாரிச்சுக்கிட்டு நிப்பா. அப்புறம் குவான்சா அண்ணே, என்ன இதுக்கு முன்னாடி பார்க்கையில ஆதார் கார்டுல இருக்க போட்டா மாதிரி இருந்தியே, இப்ப ஆதார் கார்டு ஜெராக்ஸ்ல இருக்க போட்டா மாதிரி ஆயிட்டியே. வெயிலு ஒண்ணும் அப்படி அடிக்கலையேடி.
எல்லாம் என்ன வீட்ல இருந்து ஆளோட வந்திருக்கேன்ட்டு பேச்செல்லாம் ஒரு படியா போகுது.
அப்படிலாம் இல்லனே, இல்லனே.
அந்த பயம் இருக்கணும். போட்டும் போட்டும்.
இது ஒரு ஒன்றரை. ஹெச்எம் டீச்சர் ரூம் பார்த்தாலே ஏதோ செய்த வயித்துக்குள்ள. இது என்ன வயித்துக்குள்ள விதவிதமா சத்தம் கேக்கு? ஒரே வயிறுன்னு நீ கேட்டதெல்லாம் வாங்கி உனக்கு உள்ள போட்டிருக்கேன்ல. நீ என்னைய வந்த இடத்துல இப்படிதான் கேவலப்படுத்துவ. கொஞ்ச நேரம் பேசாம இரு வயிறு. இப்ப லீவு கேட்டு வந்துருவேன். Excuse me.
உள்ள வா சஞ்சய். வாங்க சஞ்சய், என்ன அம்மா லீவு கேட்குறாங்க ஒரு மாசம்?
ஆமா டீச்சர், நானும் லீவ்லாம் வேணாம்னு தான் சொன்னேன். வீட்ல எல்லாரும் துபாய்க்கு புறப்படுதாவ. நான் சின்ன பிள்ளை, என்னைய தனியா விட்டுட்டு போக கூடாதுன்ட்டு தான் என்னையும் கூட்டிட்டு போக ஆசைப்படுதாவ.
என்ன ஏம்மா அப்படி பார்க்க? மிஸ்கிட்ட பேசு.
ஆமா டீச்சர் அம்மா, வீட்ல இருந்து எல்லாரும் துபாய்க்கு போறோம். சரி கழுதை, என்னத்தை கொண்டு போக போகுது, இருக்க வரைக்கும் சுத்தி பார்ப்போன்ட்டு தான் எல்லாரும் கூப்பிட்டாவ. ஒரு மாசம் தான் டீச்சர் அம்மா. உனக்கு லீவ் தர முடிஞ்சா மட்டும் சொல்லுங்க, இல்லைன்னா நான் பள்ளியோட அனுப்புதேன். அதுக்குன்னு இல்லைம்மா, ஏற்கனவே சஞ்சய் கொஞ்சம் சுமாராக தான் படிக்கான். இப்போ ஒரு மாசம்னா கொஞ்சம் சிலபஸே மறந்துடும், அதனால தான் பார்த்தேன். அப்போ என்னம்மா பண்ணட்டும்? பள்ளிக்கூடத்துக்கே அனுப்பட்டுமா? அது வேணான்னு சொல்லிடட்டா?
ஏம்மா, எதுக்கு கூட்டு வந்தா நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க?
சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க. அவங்க கிளாஸ் டீச்சர்கிட்ட ஒரு லெட்டர் மட்டும் எழுதி கொடுத்துருங்க, சரியா?
வயித்துல பாலை வாத்திய டீச்சரு.
என்ன சஞ்சய், என்ன சொன்ன?
ஒண்ணும் இல்ல டீச்சர்.
சரிம்மா, ரொம்ப நன்றி. அப்போ போயிட்டு வந்தோடனே கொண்டாந்து ஸ்கூலில் விட்டுறதேனா டீச்சரம்மா? ஆ சரிம்மா, சரி.
ஏம்மா, அவிய சொன்னதோட வா வெளியே. பேச்ச வளர்த்துக்கிட்டே இருக்காத, பிறகு லீவ் தர மாட்டேன்ற போறாவ.
சரி டீச்சரம்மா, நான் வாரேன்.
வெற்றி, வெற்றி, வெற்றி! வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும். அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் எங்க அம்மாவை சேரும், செல்வி அம்மாவை சேரும்.
போலாங்கிட்டு. ஏம்மா, என்னாச்சு? இவனுக்கு லீவ் தரமாட்டேன்னு சொல்லிட்டாவளா?
நினைச்சேம்மா, நினைச்சேன். நீ இதைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு உட்கார்ந்திருப்பேன்னு நினைச்சேன். ஆனா நீ நினைச்சது எதுவும் நடக்கலம்மா, நடக்கல. லீவு கேட்க போனேன், எப்பல நான் லீவு வாங்கி வந்தேன்.
இல்ல அம்பைசா, நீ என்ன பள்ளியோடம் போலையோ?
இனிமே நீ அம்பேசான்லாம் கூப்பிடக்கூடாது. நான் துபாய் சேட். ஸ்கூல்ல தான் லீவு தான் வாங்கிட்டு தான் வந்துட்டேன் குந்தவை அக்கா.
ஆமா, இப்போ ஏம்ல லீவ் எடுத்துட்டு வந்த?
என்ன குந்தவை அக்கா, ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்கிய? நீங்க எல்லாரும் சேர்ந்து தானே துபாய்க்கு போகணும், பாஸ்போர்ட் எடுக்கணும்னு சொன்னீங்களா?
அதெல்லாம் சரிதாம்ல, உனக்கு யார் எடுக்க போறா? அதெல்லாம் சரிதாம்ல, நீ இருக்க உயரத்துக்கு உன்னை ஏர்போர்ட்டுக்குள்ள ஏத்த மாட்டாவ. ஹைட்டா இருந்தா தான் ஏத்துவாவ. உனக்கு பாஸ்போர்ட்லாம் கிடைக்காது.
ஏமா, என்ன பேசாம நிக்க? இது நீ பேசக்கூடிய நேரம் தெய்வமே.
சும்மா சொல்லுதால, உன்னை விட்டுட்டு எப்படி போவோம்?
ஈ, குந்தவை அக்கா.
அம்பேசா மாறே பாரேன். அப்புறம் செல்வி அக்கா, என்ன பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துருவோமா?
ஆமாட்டி குந்தவை, போயிட்டு வந்துருவோம். லட்சுமி எங்க?
அவ என்ன கிளம்பிட்டாவ, அங்க வெளியே நிக்காக.
அப்படியா, சரி குந்தவை.
சரி வாங்க, எல்லாரும் போயிட்டு வந்துருவோம். Come on, follow me. படி அடைச்சிக்கிட்டு ஏறி போறதெல்லாம் சரிதான், இடிச்சு கிடிச்சு தள்ளிடாதியே.
என்ன பதறாப்பு மச்சான்? பாஸ்போர்ட் எல்லாம் எழுதி கொடுத்தா உடனே வந்துருமா?
பாசிட்டிவா யோசி சஞ்சய், அதெல்லாம் வந்துரும்.
நமக்கு எங்க மச்சான் பாசிட்டிவா நடக்கு? பிளட் குரூப் கூட பார்த்தா நெகட்டிவா தான் இருக்கு.
சரி, நல்ல விஷயம் தெரிஞ்சவ யாராவது முன்னாடி போங்க. ஏடி சஞ்சனா, போர்டெல்லாம் வச்சிருப்பாவ, நீ வாசிப்பில? முன்னாடி போ. வாசிப்பேமா, அதுக்கு நான் போக முடியுமா? யாராவது முன்னாடி போங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஆமா, அந்த அன்னைக்கு அவ வாசிச்சு தள்ளிட்டாலும் APPLE ஆப்பிள்னு வாசிக்கிறதுக்குள்ள ஆபீஸ் அடைச்சிட்டு போயிடுவான்.
சரி விடுங்க, அப்ப நானாவது முதல்ல போறேன். எல்லாரும் படியில ஏறியாச்சு, ஏறிட்டு பிறகு என்ன?
ஆமா, யாரு லைனா நின்னு அடைச்சுக்கிட்டு நீ முதல்ல போ நான் முதல்ல போண்டுகிட்டு இருக்காவ.
சரி முதல்ல உள்ள போங்க, எங்க நிக்கிறதுக்கே பத்தி விட்டுற போறாவ எம்புட்டு கூட்டமான்னு. என்ன ஆபீஸ்ல ஒருத்தரையும் காணும், ஒருவேளை லீவோ?
ஆமாக்கா, லீவு போட்டு ஆபீஸை திறந்து போட்டு போறாவ, எல்லாரும் வந்து தங்கிக்கிறலாம்.
சஞ்சனாலாம் காலேஜ் படிச்சிருக்கேன்னு தான் பேரு, ஒரு ஹாசுக்கு பெறாது. சஞ்சனாலாம் காலேஜ் படிச்சிருக்கேன்னு தான் பேரு, ஒரு ஹாசுக்கு பெறாது.
இருங்க ஆண்டி, நான் உள்ள போய் பார்த்துட்டு வரேன், உள்ள இருப்பாங்க. ஆ சரிப்பா, நீ உள்ள போய் பார்த்துட்டு வாப்போ.
ஆமால ஆமா, ஆபீசரை கண்டுபிடிக்கட்டும், அதை பத்தி நம்ம பேசுவோம்.
ஆனா நான் தான் இந்த ஐடியாவை சொன்னேன்னு ஆபீசர்ட்ட சொல்லிடாதீங்க, நமக்கு இந்த புகழ்ச்சி பிடிக்காது பாத்துக்கோங்க.
சூ, இவன் பாடு பெரிய பாடு.